நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் பேசுறதை கவனி, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கொஞ்சம் அமைதியா நில்லுங்க. யார்
Taste Daily. Taste the Daily.
பாசிச பாஜக அரசு 10 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டு இந்த நாட்டையே குட்டிச்சுவராக்கி விட்டார்கள். அமெரிக்கா கண்டிக்கிறது, ஜெர்மனி கண்டிக்கிறது, உலக நாடுகளின் ஐக்கிய நாடுகளின் பேரவை கண்டிக்கிறது. இந்த நாடு எங்கோ போகிறது என்று. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வேல்ராஜ், சிபிஎம் ஜெயசித்ரா, முமுக ஜோதிமணி, திக இளங்கோவன் உள்ளிட்ட தோழர் பூராசாமி உள்ளிட்ட மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் வாண்டையார் அவர்களின் சார்பிலே வருகை தந்திருக்கிற தோழர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு சிறப்பான வரவேற்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓரிரு நிமிடங்கள் நான் உங்களிடையே உரையாற்ற விரும்புகிறேன். அமைதி காத்து ஒத்துழைக்க வேண்டுகிறேன். இது வழக்கமான தேர்தல் அல்ல. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் பேசுறதை கவனி, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கொஞ்சம் அமைதியா நில்லுங்க. யார் இந்த அரசு பாசிச பாஜக அரசு 10 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டு இந்த நாட்டையே குட்டிச்சுவராக்கி விட்டார்கள். அமெரிக்கா கண்டிக்கிறது, ஜெர்மனி கண்டிக்கிறது, உலக நாடுகளின் ஐக்கிய நாடுகளின் பேரவை கண்டிக்கிறது. இந்த நாடு எங்கோ போகிறது. இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்ற பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். நானே 40 தொகுதிகளில் நிற்கிறேன் என்றார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அப்படி என்றால் Chidambaram தொகுதியின் வேட்பாளர் thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளர். thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் Chidambaram த்தின் வேட்பாளர். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். தமிழ் மலர், தமிழ் மலர் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம்.
நமது சின்னம், நமது சின்னம்.
Taste Daily. Taste the Daily.